ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? பிணிய விழும் நறுநீல மலர்கிழைய பிழைகோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே மணிகழு நீர் மருங்கலரும் வயலாலி மணவாளன் பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. பிணிய விழும் நறுநீல மலர் கிழிய பெடையோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே மணிகழு நீர் மருங்கலரும் வயலாலி மணவாளன் பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. பிணி அவிழும் நறுநீல, பிணின்னா கட்டு, அவருன்னா அப்படின்னா அவுந்து போகிறது கட்டு. அதாவது மலர்கின்றங்கிற வார்த்தையை பிணிய விழும் நறுநீல நீலோத்பவ மலர்கள், நெய்தல் மலர்கள், அந்த மலர்கள் கிழியும்படியாக, புரியா? அந்த மலர் மலர்ந்துடுத்து அந்த மலர்கள் கிழியும்படியாக படையோடும் உன்னுடைய பெண் துணையோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அழகிய அந்த மலர் மேல் மதுவை தேனை அருந்துகின்ற அருகால சிறுவண்டே, ஆறு கால்களை உடைய சிறிய வண்டே அப்படின்னு பண்டை கூப்பிடுவார். புரியுது? ஒன்றும் கஷ்டமில்லை. பிணிய விழும் நறுநீல மலர் கிழிய பெடகோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே, ஆறு கால்களை உடைய சின்ன வண்டே. இப்போ மணிகழும் மணிகழு நீர் மருங்கலரும், மணிகழி கெழு நீர்னா செங்கழு நீர், மணினா அழகாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அழகிய செங்கழு நீர் மருங்கு அலரும். மருங்குன்னா பக்கத்துல எல்லாம் மலர்ந்திருக்கிற, மருங்குன்னா அருகில் பக்கத்தில்னு அர்த்தம், சுற்று வட்டாரத்துலலாம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம். மணிகழு நீர் மருங்கலரும் வயலாளி மணவாளன், வயலாளியில் இருக்கிற திருவாலியில் இருக்கிற எம்பெருமான் பணியறியேன், அவனோட செய்தி என்ன, அவனோட யோஜனை என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. பணியறியன்னா அவனோட ப்ரோக்ராம் என்ன, இட்டினரி என்ன, எங்கெங்கெல்லாம் அது மாதிரியெல்லாம் புரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் என்னை பற்றி நினப்பு என்ன அப்படிங்கிறது அறிய எனக்கு தெரியலை. நீ சென்று அருகால சிறுவண்டே நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. என்னுடைய பயலை நோய் பசலைத்தன்மை இல்லை, இந்த நம்ம சொல்கிறோம் சோகை பிடிச்சிருக்கு, உடம்பு நிறம் மாறி இருக்கு. அது காதல் உம்மீது கொண்ட காதலால் அந்த பெண்ணிற்கு பசலை நோய் வந்திருக்கிறது, உடல் நிறம் மாறிவிட்டது என்று சொல்லாயோ அப்படின்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை. மணிகழு நீர் மருங்கலரும் வயலாளி மணவாளன் பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. கஷ்டமெல்லாம் நினைக்கிறேன். பாசுரம் முழுசாக படிச்சுடலாமா? பிணிய விழும் நறுநீல மலர்கிழிய படகூடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே மணிகழு நீர் மருங்கலரும் வயலாலி மணவாளன் பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.